சுட சுட ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா வந்து டூ ப்ரமோ டூ பார்த்திருப்பீங்க. தலைவர் என்ட்ரி வந்துருச்சு, வினோத் அவர்கள் வந்து உள்ள வந்துட்டாங்க. சோ ஹாப்பியா இருந்தது. நம்ம காலைல தான் அதை யோசிச்சுட்டு இருந்தோம் இல்லையா, தலைவா உள்ள வாயா, ஜெயிச்சு கூட உள்ள வந்துச்சுன்னு. சோ ரொம்ப ஹாப்பியா இருந்தது பாக்க. ஆனா மேடம் ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாங்க பாத்தீங்களா, வினோத் நீ போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்றாங்க அப்படின்னு. எனக்கு என்ன அப்படின்னா வந்து நீ அதை பண்ணாம இருந்திருந்தா கூட நீ அந்த விஷயத்த பின்னால பண்ணலன்றத நான் உறுதியா சொல்லியிருப்பேன். அன்னைக்கும் அவர் கிளம்புனதுக்கு அப்புறமா நான் நின்னு பேசிட்டு இருந்தேன், என்னாலதான் கிளம்பிட்டாரோ, இப்ப அப்படிதான் வெளில சொல்லுவாங்கல்ல, ஆனா நிஜமாவே எடுக்கலாம்னு தான் இருந்தேன் அப்படிலாம் சொன்னேன். அடுத்தது ஆஹ் அதை பத்தி வந்து வியானா அண்ட் சம்திங் நிறைய பேர் ரம்யா இவங்க எல்லாம் பேசினதை பார்த்துட்டு அன்னைக்கு குறும்படமே வந்துருச்சு. உன்னை காப்பாத்த மிக சேனலே வந்து பெரிய விஷயம் பண்ணாங்க. குறும்படம் எடுத்துட்டு வந்து போட்டு இல்லைங்க அரோரா பண்ணலங்க, அது வந்து அவங்களுக்கு தோணுச்சுங்க, எப்படிங்க காந்த கண்ணு இழுத்தீங்க அப்படிலாம் வந்து கேட்டாரு. சோ அப்போ வந்து ஓகே ஒரு அளவுக்கு ஆஹ் வந்து உங்களுக்கு ஒரு நியாயம் வழங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி வந்து சேனல் தரப்புல பண்ணாங்க. ஆனா நீங்க இன்னைக்கு ஒரு ஆக்டிங் போட்டீங்க இல்லையா, அரோரா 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 அரோகரா அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. மக்களை, இது வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, குற்றமுள்ள நெஞ்சு கண்டிப்பா குறு குறுன்னு இருக்கும். ரம்யா வியானா இவங்க எல்லாம் எடுக்க சொல்லி பேசினாங்க, நிறைய பேர் வீடியோ அமிச்சிங்க இல்லையா, அவங்களுக்குலாம் அந்த மாதிரி தோணல பாருங்க. ஏய் நாங்க சொல்லிதானே எடுத்தியா வினோத், நீயா தானே மணி கூட அடிக்குதுங்க கடவுளே, நாங்க சொல்லிதான் எடுத்தியா வினோத், நீயா எடுக்கலையா அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க வந்து இந்த ப்ரொமோ பொறுத்த வரைக்கும் கேட்கல. மேடம் அழுதாங்க, ஹைலைட்டடா ப்ரமோல வந்திருக்கு. நம்ம தொடர்ந்து அதை லைவ்ல பார்த்துட்டு நம்ம பேசுவோம். இதுல இருந்து உறுதி செய்யப்பட்ட தகவல் என்னவென்றால், அரோரா செய்தது அரோரா செய்த வேலையால் தான், என்ன வளர்றேன் ச்சே, ஒன் மோர், அரோரா செய்த வேலையால் தான் வினோத் அந்த பணப்பெட்டியை எடுத்தார்.
பிக் பாஸ் ஒன்பதாவது சீசன் இறுதி கட்டத்தில் வெற்றியாளராக கானா வினோத் அவர்கள் இருப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில், ஆனால் கானா வினோத் அவர்கள் பதினெட்டு லட்சம் பணத்துடன் பணப்பெட்டியை எடுத்து வெளியில் சென்றது ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. மேலும் கானா வினோத் அவர்கள் பெட்டியை எடுப்பதற்கு முழு காரணம் அரோரா தான் என பலரும் விமர்சித்து பேசி வந்த நிலையில், தொகுப்பாளர் விஜய் சேதுபதி அவர்களும் அரோராவிற்கு சாதகமாக பேசியது அரோராவிற்கு விஜய் சேதுபதி அவர்கள் சொம்பு தூக்கதாக விமர்சிக்கப்பட்டது. அதேபோல் இன்று வெற்றிக்கு தகுதியான கானா வினோத் அவர்கள் பிக் பாஸ் வீட்டில் ரீஎன்ட்ரி கொடுத்தது குறித்து பெண் ஒருவர் வெளியிட்ட வீடியோவில், கானா வினோத் அவர்கள் பிக் பாஸில் ரீஎன்ட்ரி கொடுத்ததும் அரோரா நடித்த நடிப்பு இருக்கே, இந்த நடிப்பை பார்த்த பிறகுதான் நூறு சதவீதம் கானா வினோத் அவர்கள் வெளியில் சென்றதற்கு காரணம் அரோரா என்று தெரிகிறது. மேலும் அரோராவை காப்பாற்ற மொத்த சேனலும் உழைப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.